Audio Jungle.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்க போகிற பகுதி அக்டோபர் மாதம் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. ஆரம்பிக்கலாம். ஆரம்பிப்பதற்கு முன்பாக கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட சில கேள்விகள், அதற்குரிய பதில்களை நம்ம லைட்டாக பார்த்துட்டு போயிடலாம். சரியா? அக்டோபர் பத்தில் என்ன கேள்விகள் கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது கேள்வி, ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி எந்த நாட்டில் நடைபெற்றது? அதற்குரிய பதில் பெரு. சரியா? பெரு தலைநகர் லிமாவில் போட்டி அந்த போட்டி நடைபெற்றது. இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? அதற்குரிய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் மீன் உற்பத்தியை மீன் உற்பத்தியை எழுபது லட்சம் டன்னாக அதிகரிப்பதற்கு அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டது தான் இந்த பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா திட்டம். அடுத்து மூன்றாவது கேள்வி, பாக் வளைகுடா திட்டம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? அதற்குரிய பதில் ஜூலை இரண்டாயிரத்தி பதினேழு. நான்காவது கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்கு சமீபத்தில் வருகை புரிந்த டென்மார்க் நாட்டின் பிரதமர் யார்? அதற்குரிய பதில் மெட்டே ஃப்ரெட்ரிக்சன். மெட்டே ஃப்ரெட்ரிக்சன் ஃபின்லாந்து நாட்டின் பிரதமர். சாரி ஃபின்லாந்தில் டென்மார்க் டென்மார்க் நாட்டின் பிரதமர். அவர் சமீபத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார். அந்த டைமில் நான்கு ஒப்பந்தங்கள் புதிதாக கையெழுத்தானது. யாருக்கா இருக்கும்? இந்தியா மற்றும் டென்மார்க் இடையே. அடுத்த ஐந்தாவது கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dare to dream two point O என்ற போட்டியை எந்த அமைப்பு நடத்தியது அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். அந்த போட்டியை நடத்தியது டிஆர்டிஓ அமைப்பு. சரியா? விண்வெளி துறையில புதிய புதிய விஷயங்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போட்டி நடத்தப்பட்டது. யாரு? D R D O, defence research and development organisation. இதுதான் கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட கேள்விகள். இப்போ நம்ம பார்க்க போகிற பகுதி அக்டோபர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு ரெண்டு தேதிகளையும் சேர்த்து பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பாகிஸ்தானின் அணு ஆயுத தந்தை ஏ கியூ கான் காலமானார். சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏ கியூ கான் என்பவர் பாகிஸ்தானின் அணு ஆயுத தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? அவர் வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க. உடல் நலக்குறைவு காரணமாக, வயது மூப்பின் காரணமாகவும் இறந்திருக்கிறாங்க. சரியா? ஏ கியூ கான் இந்தியாவின் போபால் நகரில் பிறந்து பாகிஸ்தானில் வாழ்ந்து வந்த அணு விஞ்ஞானி ஏ கியூ கான் காலமானார். இவர் பாகிஸ்தானின் அணு ஆயுத தந்தை என்று அழைக்கப்படுகிறார். சரியா? அப்போ கேள்வி கேட்கலாம், கவனமாக இருந்துக்கோங்க. ஏ கியூ கான் சமீபத்தில் காலமாயிருக்கிறாரு. அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இந்தியாவின் போபால் நகரில் பிறந்தவர், பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர். அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்க, இன்றைய தினத்திற்கானது.
ஆஸ்திரிய பிரதமர் பதவி விலகினார். ஆஸ்திரிய, ஆஸ்திரேலியா கிடையாது, ஆஸ்திரிய. ஓகேவா, ஆஸ்திரிய அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. மத்திய ஐரோப்பிய நாடான ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரியாவில் முறைகேடு குற்றச்சாட்டு காரணமாக அந்த நாட்டின் பிரதமர் செபஸ்டியன் கர்ஸ் பதவி விலகியுள்ளார். சரியா, செபஸ்டியன் கர்ஸ் என்பவர் தான் ஆஸ்திரிய நாட்டின் பிரதமராக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் மேல முறைகேடு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டதன் காரணமாக அவர் வந்து பதவி விலகிறார். புதிய பிரதமராக, ஆஸ்திரிய நாட்டின் புதிய பிரதமராக பதவியேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷலென்பர்க். ஓகேவா, அலெக்சாண்டர் சலென்பர்க். அலெக்சாண்டர் சலென்பர்க் ரீசெண்டாக நியூஸ் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஆஸ்திரிய நாட்டின் புதிய பிரதமர். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் செய்திகளில் வந்தாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய் இங் வன். சாய் இங் வன். ஓகேவா, அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைவான் நாட்டின் அதிபர். ஓகேவா, தைவான் நாட்டின் அதிபர். எதுக்காக இது வந்து நியூஸ்ல வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் ஒரு சில வருடங்களில் தைவானை வந்து சைனாவுடன் நாங்கள் இணைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீன அதிபர் ஜி ஜின்பிங் அறிவித்திருந்தார். ஓகேவா, அதே தொடர்ந்து சில பிரச்சனைகள் மாற்றி மாற்றி கருத்துக்களை வெளியிட்டிருக்கிற டைமில் தான் இந்த தைவான் நாட்டு அதிபரான சாய் இங் வென் யாராலையும் வந்து இந்த மாதிரி சைனாவோட தைவான் நாட்டை இணைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா, கவனமாக இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் இந்தியா முதலிடம். கடந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து முப்பது பதக்கங்களுடன் இந்தியா முதலிடத்தை பெற்றுள்ளது அப்படிங்கிற மாதிரி பார்த்திருந்தோம். ஒரு சின்ன அப்டேட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரு நாட்டின் தலைநகர் லீமாவில் நடைபெற்ற ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடும் போட்டியில் மொத்தம் நாற்பத்தி மூன்று பதக்கங்களுடன் மொத்தம் நாற்பத்தி மூன்று பதக்கங்களுடன் இந்தியா பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ளது. அப்போ ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி நடைபெற்ற நாடு பெரு. அந்த போட்டியில் இந்தியா மொத்தம் நாற்பத்தி மூன்று பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ளது. அந்த நாற்பத்தி மூன்று பதக்கங்களில் பதினேழு தங்கம், பதினாறு வெள்ளி மற்றும் பத்து வெண்கல பதக்கங்கள் அடங்கும். இந்த பட்டியலில் இரண்டாம் இடத்தை அமெரிக்காவும், இத்தாலி மூன்றாம் இடத்தையும், பிரான்ஸ் நான்காவது இடத்தையும் பெற்றுள்ளன. சரி, அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூனியர் சாரி ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடும் போட்டி நடைபெற்ற நாடு பெரு. அதில் நாற்பத்தி மூன்று பதக்கங்களுடன் இந்தியா முதலிடத்தை பெற்றுள்ளது. அப்புறம் இன்னொரு நபர் நியூஸில் வந்திருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவ தளபதி சார் ராய் புக்கர். சரியா, சார் ராய் புக்கர் அவரு தான் யார் பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவின் இரண்டாவது இராணுவ தலைமை தளபதி. சரியா, இரண்டாவது இராணுவ தலைமை தளபதி. ஓகேவா, ஃபர்ஸ்ட் வந்து யாரு? ஃபர்ஸ்ட் ஜெனரல் கரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்களோ அவங்க. இது வந்து சார் ராய் புக்கர், அவர் வந்து இந்தியாவின் இரண்டாவது இராணுவ தளபதி. ரீசெண்டாக நியூஸ்ல வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை இந்தியாவுடன் இணைப்பது தொடர்பான நடவடிக்கையை இந்தியாவின் இரண்டாவது இராணுவ தலைமை தளபதி சார் ராய் புக்கர் மேற்கொண்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் இந்தியாவின் இராணுவ தலைமை தளபதியாக இருந்தாங்க. சரியா, இது தொடர்பான அந்த கோப்புகள் எங்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தொடர்பான கோப்புகள் நேரு நினைவு அருங்காட்சியகம் மற்றும் நூலகத்திடம் அவர் வழங்கியுள்ளார். ஓகேவா? அப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த சார் ராய் புக்கர் நியூஸில் வந்திருக்காங்க. அப்போ உள்ள விஷயம் இப்போ ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்கு. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் இரண்டாவது ராணுவ தலைமை தளபதி. எதில் முக்கியமாக வந்து நியூஸில் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை இந்தியாவுடன் இணைப்பது தொடர்பான நடவடிக்கை மேற்கொண்டது இந்த சர் ராய் புக்கர். அதை ஃபுல் டீட்டெயிலாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது தொடர்பாக செய்தி வந்ததுனால எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, மலபார் கூட்டு போர் பயிற்சி. மலபார் கூட்டு போர் பயிற்சி. இந்த மலபார் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுல இருந்து இந்தியா அமெரிக்கா இடையே தொடங்கப்பட்ட ஒரு கூட்டு போர் பயிற்சி. யாருக்கா இருக்கும்? இந்தியா அமெரிக்கா. அதுக்கப்புறம் அந்த பட்டியலில் ஜப்பான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட சில நாடுகள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் இருபத்தி ஐந்தாவது மலபார் கூட்டு போர் பயிற்சியின் இரண்டாம் கட்ட பயிற்சியானது வங்காள விரிகுடாவில் அக்டோபர் பன்னிரெண்டு, அதாவது இன்று தொடங்கியது. இதில் ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா கடற்படையுடன் இந்திய கடற்படையும் பங்கேற்றுள்ளது. அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது மலபார் கூட்டு போர் பயிற்சியின் இரண்டாம் கட்ட பயிற்சி வந்து நடைபெற்ற இடம் வங்காள விரிகுடா. இதில் ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா மற்றும் இந்திய கடற்படைகள் பங்கேற்றுள்ளன. ஓகேவா? நிகழாண்டில் நடப்பு நிதியாண்டில், சரி நடப்பு நிதியாண்டுன்னு பாருங்க, ஃப்ளோவில் வருது. நிகழாண்டில் இருபத்தி ஐந்தாவது மலபார் கூட்டு போர் பயிற்சியின் முதல் கட்ட பயிற்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ். சரியா? பிலிப்பைன்ஸ் கடல் பகுதியில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் நடைபெற்றது. எங்க? பிலிப்பைன்ஸ்ல இருபத்தி ஐந்தாவது மலபார் கூட்டு பயிற்சியின் முதல் கட்ட பயிற்சி நடைபெற்றது. இரண்டாம் கட்ட பயிற்சி நடைபெற்ற இடம் இன்று தொடங்கிய இடம் வங்காள விரிகுடா, மறந்துடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹஜ் புனித யாத்திரை இந்தியா இரண்டாவது இடம். ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சுக்கோ, சவுதி அரேபியாவில் அந்த ஹஜ் புனித யாத்திரை வந்து உலகம் இருக்கிற முஸ்லீம் மக்கள் வந்து மேற்கொள்வாங்க. அதில் யார் வந்து அதிக அளவு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் வந்து ரீசெண்டாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் ஹஜ் புனித யாத்திரை செல்வோர் எண்ணிக்கையில் இந்தோனேஷியாவிற்கு அடுத்தபடியாக இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது என்று மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சரான முக்தார் அப்பாஸ் நக்வி தெரிவித்துள்ளார். யாரு? முக்தார் அப்பாஸ் நக்வி. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர். அவர் தான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஜ் புனித புனித யாத்திரை செல்வோர் எண்ணிக்கையில் இந்தோனேஷியா இந்தோனேஷியாவிற்கு பிறகு இந்தியா வந்து இரண்டாவது இடத்தில் உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் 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 ஓகேவா? பெங்களூர் ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக மனநல தின விழா பெங்களூரில் உள்ள தேசிய மனநலம் மற்றும் நரம்பியல் அறிவியல் மையத்தில் நடைபெற்றது. ஷார்ட்டாக வந்து நிம்ஹான்ஸ் சொல்லுவாங்க. சரி, நிம்ஹான்ஸ் அதாவது தமிழகத்தில் இருக்கிற இந்த காவல்துறையினருக்கு வந்து இந்த மன அழுத்தம் ஏற்பட்டிருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ன சொல்லுவாங்க, அதை ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முகாம் வந்து நடத்துவாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே பெங்களூரில் அமைந்துள்ள தேசிய மனநலம் மற்றும் நரம்பியல் அறிவியல் மையம். அடிக்கடி நியூஸில் வந்துட்டே இருக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. அது வந்து ஷார்ட்டாக நிம்ஹான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரியா? அமைந்துள்ள இடம் பெங்களூரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் நியூஸில் வந்துருக்குது. ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குது? தூத்துக்குடி மாவட்டம். பாருங்கள், தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய தொல்லியல் துறையானது அகழாய்வு பணிகளை தொடங்கியுள்ளது. இங்கு உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகத்தை அமைப்பதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட உள்ளது. அந்த கடந்த பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க, தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகம் அமைக்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பான பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, அந்த ஆதிச்சநல்லூரில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய தொல்லியல் துறையானது அகழாய்வு பணிகளை தொடங்கியுள்ளது. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, டி டுவெண்ட்டி த்ரீ டி டுவெண்ட்டியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் டி டுவெண்ட்டி த்ரீ புலி அடிக்கடி நியூஸில் வந்து இருக்கும். எங்கே? நீலகிரி. நீலகிரி பகுதிகளில் மனிதர்கள் மற்றும் கால்நடைகளை தாக்கி தாக்கி வரும் புலிக்கு டி டுவெண்ட்டி த்ரீ என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த டி டுவெண்ட்டி த்ரீ புலியானது முதுமலை புலிகள் காப்பகத்தை சேர்ந்ததாகும். சரியா? நீலகிரியில் இருக்கிற அந்த முதுமலை புலிகள் காப்பகத்தை சேர்ந்த இந்த டி டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற புலி வந்தது தப்பிச்சு வந்து மனிதர்கள் மற்றும் கால்நடைகள் கிட்டத்தட்ட ஒரு நாலு மனிதர்களையும் கொண்டுருச்சு, நிறைய கால்நடைகளையும் கொண்டு இருக்குது இந்த டி டுவெண்ட்டி த்ரீ புலி. ஒருவேளை கேட்கலாம், சமீபத்தில் செய்திகள் இடம்பெற்ற இந்த டி டுவெண்ட்டி த்ரீ புலி எந்த புலிகள் காப்பகத்தை சேர்ந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீலகிரியில் உள்ள முதுமலை புலிகள் காப்பகம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டி, மனோ தங்கராஜ் குழு. மனோ தங்கராஜ் குழு. மனோ தங்கராஜ் அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக தொழில்துறை தொழில்நுட்பத்துறை அமைச்சர், தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருப்பவர் தான் மனோ தங்கராஜ். அவர் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. எதுக்கு அப்படிங்கிறத பாருங்க. வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்பத்துறையில் தமிழகத்தை மேம்படுத்தும் நோக்கில் தமிழக த தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தலைமையிலான பனிரெண்டு பேர் கொண்ட குழுவினை தமிழக அரசு நியமனம் செய்துள்ளது. சரியா? அப்போ மனோ தங்கராஜ் குழு எதனுடன் தொடர்புடையது? தகவல் தொழில்நுட்பத்துறையில் தமிழகத்தை மேலும் மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டது. இந்த மனோ தங்கராஜ் அவர்கள் தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக தற்போது இருந்து வருகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு வரிசையில் அடுத்து வரிசையாக அமைதிக்கானது, இயற்பியல், வேதியியல் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூன்று நபர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று பேருமே அமெரிக்காவை சேர்ந்தவங்க. எதற்காக வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு அமெரிக்காவை சேர்ந்த David Card, Joshua D Angrist, Guido W Imbens. சரியா? யாருக்கெல்லாம்? David Card, Joshua D Angrist, Guido W Imbens ஆகிய மூன்று அமெரிக்காவை சேர்ந்த பொருளாதார வல்லுநர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. எதற்காக அவங்களுக்கு அந்த பரிசு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துரும் பாருங்க. குறைந்தபட்ச ஊதியம், குடியேற்றம், கல்வி ஆகியவற்றில் ஆகியவற்றின் தொழிலாளர் சந்தை விளைவுகள் தொடர்பாக முன்னோடி ஆராய்ச்சியை மேற்கொண்டதற்காகவும் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை மேற்கொள்ள இயலாமல் போகும் வழி சூழலில் இதுபோன்ற ஆய்வுகளில் இருந்து முடிவுகளை மேற்கொள்வதற்கான வழிமுறைகளை கண்டறிவத கண்டறிந்ததற்காகவும் இவர்களுக்கு பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. சரியா? இதற்காக குறைந்தபட்ச ஊதியம், ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ரீட் பண்ணுங்க, ஈஸியாக புரியும். குறைந்தபட்ச ஊதியம், குடியேற்றம், கல்வி ஆகியவற்றின் தொழிலாளர் சந்தை விளைவுகள் தொடர்பாக முன்னோடி ஆராய்ச்சியை மேற்கொண்டதற்காகவும் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை மேற்கொள்ள இயலாமல் ஒருவேளை போச்சுன்னா இது போன்ற ஆய்வுகளிலிருந்து முடிவுகளை மேற்கொள்வதற்கான வழிமுறைகளை கண்டறிந்ததற்காகவும் இந்த மூவருக்கும் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகம் தொடர்பான ஒரு செய்தி. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் ஆகியவை இணைந்து கொரோனா குறித்த சான்றிதழ் படிப்புகளை அறிமுகப்படுத்தியுள்ளன. சரி, அப்போ தமிழ்நாட்டில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொரோனா தொடர்பான ஒரு சான்றிதழ் படிப்புகளை அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு திறந்த நிலை மரு திறந்தநிலை பல்கலைக்கழகம். அடுத்து பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் மாநிலம் தொடர்பான ஒரு செய்தி. சத்தீஸ்கரில் தேசிய பழங்குடியினர் நடன திருவிழா வரும் அக்டோபர் இருபத்தி எட்டு முதல் முப்பது வரை நடைபெற உள்ளது. சரியா? இது தொடர்பாக தமிழக முதல்வருக்கும் அழைப்பிதழ் வந்து நேரடியாக வந்து கொடுத்திருந்தாங்க. சரியா? அப்போ நடப்பாண்டு தேசிய பழங்குடியினர் நடன திருவிழா இந்த மாநிலத்தில் நடைபெற உள்ளது, சத்தீஸ்கர். அடுத்து தமிழகத்தில் திருநங்கைகள் நலவாரியம் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. அப்போது தமிழக முதல்வராக இருந்தவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். சரியா? ரெண்டாயிரத்தி எட்டுல கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த டைம்ல தமிழகத்தில் திருநங்கைகள் நலவாரியம் உருவாக்கப்பட்டது. எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி எட்டுல. அடுத்து பாருங்க, இஸ்பா. இஸ்பா அப்படிங்கிற ரீசெண்டாக நியூஸ்ல வந்திருக்குது. அதோட விரிவாக்கம் இந்தியன் ஸ்பேஸ் அசோசியேஷன். சரியா? இந்திய விண்வெளி சங்கம். எதற்கு தான் சங்கம் இல்லை, எல்லாத்துக்கும் சங்கம் வந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விண்வெளி துறைக்கும் ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? பாருங்க, இந்திய விண்வெளி சங்கத்தை இந்தியன் ஸ்பேஸ் அசோசியேஷன், ஷார்ட்டாக வந்து இஸ்பா, IS B வந்து ஸ்மால் லெட்டரில் வருது, ஏ இஸ்பா அப்படிங்கிறது. சரியா? அக்டோபர் பதினொன்று அன்று பிரதமர் மோடி காணொலி முறையில் தொடங்கி வைத்தார். இந்த சங்கத்தில் எல்என்டி, லாசன் அண்ட் டியூப்ரோன்னு சொல்லுவாங்க இல்லையா, Larsen and Toubro, Larsen and Toubro அப்படிங்கிற எல்என்டி, நெல்கோ, டாடா நிறுவனத்தின் Nelco, Bharti Airtel, Anand technologies limited உள்ளிட்ட தனியார் நிறுவனங்களும் இந்த சங்கத்தில் இடம்பெற்றுள்ளன. அதன் பெயர் என்னது? இஸ்பா, இந்தியன் ஸ்பேஸ் அசோசியேஷன். இஸ்ரோவின் தற்போதைய தலைவர் கே சிவன். இஸ்ரோ உருவாக்கப்பட்டது நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல.
அடுத்து பாருங்க, நவீன்குமார் நியூஸ்ல வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவிரி ஒழுங்காற்று குழுவின் ஐம்பத்தி மூன்றாவது கூட்டம் அதன் தலைவர் நவீன்குமார் தலைமையில் டெல்லியில் அக்டோபர் பதினொன்று அன்று நடைபெற்றது. சரியா? அப்போ பார்த்தீங்கன்னா காவிரி ஒழுங்காற்று குழுவின் தலைவராக தற்போது இருப்பவர் நவீன்குமார். அவருடைய தலைமையில் தான் ஐம்பத்தி மூன்றாவது காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டம் எங்கு நடைபெற்றது? டெல்லியில் நடைபெற்றது. அடுத்து ஆந்திரா மாநிலம் தொடர்பான ஒரு செய்தி. கோ மந்திரம், கோனா பசு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. ஆந்திர மாநில மாநிலம் திருமலை திருப்பதி மலை அடிவாரமான அலிபிரியில் அலிபிரியில் அலிபிரி எங்க இருக்கு? ஆந்திரா மாநிலம். அங்க இருக்கிற அந்த திருமதி சாரி சாரி திருமலை திருப்பதி மலை அடிவாரமான அலிபிரியில் அமைக்கப்பட்டுள்ள கோ மந்திரம் என்ற பெயரிலான பசுக்களுக்கான பிரத்யேக கோயிலினை முதல்வர் ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி திறந்து வைத்துள்ளார். அப்போ சமீபத்தில் எந்த மாநிலத்தில் கோமந்திரம் என்ற பெயரிலான பசுக்களுக்கான ஒரு பிரத்யேக கோயில் வந்து திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா. ஆந்திராவில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி மலை அடிவாரமான அலிபிரி. ஓகேவா? சரி நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் பார்த்தது அக்டோபர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஓகேவா? தொடர்ந்து பாருங்க. கேள்விகள் கேட்டால் அதற்குரிய பதில்களை தயவுசெய்து சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு மறக்காம இருக்கும், தேர்வில் வெற்றி பெறலாம். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.